நம்ம இன்னைக்கு பார்க்கக்கூடிய ராசி மேஷம் ராசி. மேகம் ராசி அப்படிங்கிறது ரொம்ப அருமையான ராசி. ஏன்னா செவ்வாயினுடைய ஆதிக்கத்தில் பிறந்தவங்க. தீரம் அப்படிங்கிறது இவங்களுக்கு சொல்லணும் அப்படிங்கிறது அவசியமே இல்லை. இவங்களை பார்த்தாலே தெரியும் அந்த அளவுக்கு கெத்தாக இருக்கக்கூடியவங்க இந்த மேஷம் ராசி அன்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். உறவுகளுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்பாங்க. நம்மளை சுற்றி எந்நேரமும் பத்து உறவு இருக்கணும்னு நினைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ராசி இந்த மேஷம் ராசி அப்படின்னே சொல்லலாம். உறவுகளோட பின்னி பிணைந்து இருக்கணும் அப்படின்னு தான் இந்த ஒரு மேஷம் ராசி அன்பர்கள் அதிகம் விரும்பக்கூடியவர்களாக இருப்பாங்க. தனியாக இருக்கிறது அப்படிங்கிறது பிடிக்காது. நிறைய உறவுகளோட ஒட்டி இருக்கிறது அப்படிங்கிறது தான் இவங்களுக்கு அதிகமாக பிடிக்கும். மலை சார்ந்த பகுதிகள் அப்படின்னா இவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அதே போல் இயற்கை சார்ந்த இடங்களில் அதிகம் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு விரும்பக்கூடியவங்களாகவும் இந்த மேஷம் ராசி அன்பர்கள் இருப்பாங்க. இன்னொரு முக்கியமான விஷயம், தனிப்பட்ட முறையில் ஜாதகம் பார்க்க இந்த வாரத்துக்கான அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ண சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. இப்போது ரூபாய் இரநூத்தி தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய்க்கு தெளிவாகவும் விளக்கமாகவும் ஜாதகம் பார்த்து தரோங்க. தாழ்மையான வேண்டுகோள், இந்த நம்பருக்கு ஃபோன் கால் அல்லது வாட்ஸ்அப்பில் கூட நீங்கள் கேட்டு அவங்களுடைய அப்பாயின்மெண்ட் அப்படிங்கிறத ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு தேவையான அனைத்து டீட்டெயிலுமே நம்ம டீமில் இருக்கிறவங்க கொடுத்துருவாங்க. அப்பாயின்மெண்ட் டேட் மற்றும் டைம் ஃபிக்ஸ் பண்ணதற்கு பிறகு அந்த நேரத்தில் நான் உங்களுக்கு ஃபோன் கால் பண்ணி ஜாதகம் பார்த்து பலன்கள்ங்கிறது சொல்லிடுவேங்க. ஜஸ்ட்டு நீங்கள் வாட்ஸ்அப் அல்லது ஃபோன் காலில் உங்களுக்கான டவுட் அப்படிங்கிறத கிளியர் பண்ணிக்கலாம். சரிங்களா? உங்களுக்கான அப்பாயின்மெண்ட் டேட் மற்றும் டைமை ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் நிறைய பேர் கேட்குறாங்க எவ்வளோ நேரம் ஆகும்னு சொல்லிட்டு. ஃபஸ்ட்டு நம்ம உங்களுடைய ஜாதக கட்டத்தை பார்த்துட்டு ஜனனகால பலன்கள் அப்படிங்கிறத சொல்லிடுவோம். அதாவது இந்த ஜாதகக்காரங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும், கேரக்டர் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத சொல்லிடுவோம். அதுக்கப்புறம் கோச்சாரத்தின் அடிப்படையில் கடைசி ஒரு ரெண்டரை வருஷம் எப்படி இருந்துச்சு, எதிர்காலம் வரக்கூடிய ரெண்டரை வருஷம் அதெல்லாம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துடலாம். அட் லாஸ்ட் பர்டிகுலராக இந்தந்த டைமில் என்னென்ன நடக்கும், இந்தந்த டைமில் என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துட்டு உங்களுக்கான தெளிவான விளக்கமான பலன்கள் அப்படிங்கிறத சொல்லிடுவாங்க. இதை தாண்டி உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா கூட நீங்கள் கேட்டுக்கலாம். ஒவ்வொரு ஜாதகத்துக்குமே முப்பது நிமிஷம் வரைக்கும் நம்ம எடுத்துப்போம். தெளிவாகவும் விளக்கமாகவும் பொறுமையாகவும் உங்களுக்கு நாங்கள் சொல்லிடுவோங்க. இது இல்லாமல் வேறு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா கூட நீங்கள் டவுட்டுங்கிறது கேட்டுக்கலாம். கடைசியாக ஜாதகம் இல்லைனாலும் பரவாயில்ல, பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம் மட்டும் சொன்னாலே போதுங்க. நாங்கள் உங்களுக்கு ஜாதகம் பார்த்து பலன்கள் அப்படிங்கிறது சொல்லிடுவாங்க. நீங்கள் வாட்ஸ்அப்பில் ஜஸ்ட் ஒரு மெசேஜ் மட்டும் பண்ணாலே போதும், இல்லை ஃபோன் கால் பண்ணி உங்களுடைய அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணால் மட்டுமே போதுங்க. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நீதி தவறாமல் நடக்கக்கூடியவங்க. செவ்வாயினுடைய ஆதிக்கத்தில் பிறந்ததுனால என்னவோ கொஞ்சம் கோபம் என்பது கூடுதலாக வரும். நெருப்பு ராசி என்பதனாலையும் கொஞ்சம் அதிகமாக இவங்களுக்கு கோபம் அப்படிங்கிறது வரும். தேவையில்லாமல் கோபப்பட மாட்டாங்க. யாராவது எங்கேயாவது தவறுதலாக நடக்கிறாங்க, அநீதியாக நடக்கிறாங்க அப்படின்னா அந்த ஒரு இடத்துல இவங்க கோபப்படக்கூடியவர்களாக இந்த மேஷம் ராசி அன்பர்கள் இருப்பாங்க.
இவங்களுக்கு வருகின்ற இந்த ஏழு நாட்கள் எப்படி அமைஞ்சிருக்கு, வருகின்ற ஏழு நாட்களும் இவங்களுக்கு சாதகமாக இருக்கா அல்லது பாதகமாக இருக்கா, வருகின்ற நாட்களில் இந்த பாதகமாக இருக்கக்கூடிய விஷயத்தை எப்படி சாதகமாக மாற்றிக்க முடியும், அதே மாதிரி எந்தெந்த விஷயத்தில் இவங்க ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறதையும் இந்த ஒரு வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த ஒரு வீடியோ உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்மளுடைய சேனலை பார்க்குறதாக இருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாம் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மேசம் ராசி அன்பராக இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில் அல்லது நண்பர்கள் வகையில் யாராச்சும் மேச ராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த ஒரு வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. மேசம் ராசியில் நீங்கள் எந்த ஒரு நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வம் பெயர் என்ன அப்படிங்கிறதையும் மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்க. ஜோதிட ரீதியாக உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருக்குது அல்லது ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னாலும் டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கோம், அதை காண்டாக்ட் பண்ணுங்கள். அந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி முன்பதிவு பண்ணிக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்லதொரு தீர்வு அப்படிங்கிறது கிடைக்கும். இந்த மேசம் ராசி அன்பர்களுடைய கிரக நிலைகளை வைத்து பார்க்கும்போது வருகின்ற ஒரு வாரத்தில் நவ கிரகங்களுடைய நாயகனாக விளங்கக்கூடிய சூரியன் வாரம் முதல், அதாவது முதல்ல பார்த்தீங்க அப்படின்னா பல அற்புதங்கள் அப்படிங்கிறத நிகழ்த்த இருக்கிறார் அப்படின்னே சொல்லலாங்க. சூரியன் அவருடைய ராசியில் இருக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப யோகம் அப்படின்னு சொல்லலாங்க. தூரதேச பயணங்கள் மேற்கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பும் வருகின்ற நாட்களில் இந்த மேசம் ராசி அன்பர்களுக்கு அமையுங்க. அதன் மூலியமாக நிறைய நன்மைகள் அப்படிங்கிறது கிடைக்கும். ஒரு விஐபியை சந்திப்பீங்க. அந்த விஐபிஎம் மூலமாக கூட உங்களுடைய வாழ்க்கையில் பெரியதொரு மாற்றங்கள் அப்படிங்கிறத வருகின்ற நாட்களில் மேசம் ராசி அன்பர்கள் சந்திக்கலாங்க. செலவுகள் அப்படிங்கிறது கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதற்கேற்ற வருமானம் அப்படிங்கிறதும் கொஞ்சம் கிடைக்கும். பண பற்றாக்குறை அப்படின்ட்டு சொல்லிட்டு ஒரு சூழ்நிலை அப்படிங்கிறது இதனால் வரைக்கும் இருந்திருக்கும். இனி அந்த நிலை அப்படிங்கிறது கொஞ்சம் கொஞ்சமாக மாறும் அப்படின்னே சொல்லலாம். அதே நேரத்தில் எப்படியாவது பணத்தை ஒரு அளவுக்கு சம்பாதிச்சிடலாம் அப்படிங்கிறதுக்காக கொஞ்சம் கடுமையாக உழைப்பீங்க. ஓரளவுக்கு வருமானம் அப்படிங்கிறது வருகின்ற நாட்களில் கிடைக்குங்க. சந்திரனுடைய நகர்வு அப்படிங்கிறது உங்களுக்கு சாதகமாக இருக்குது. அதனால் இந்த ஒரு காலகட்டத்தில் நீங்கள் முயற்சி பண்ணுற ஒவ்வொரு விஷயமுமே உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. வியாபாரத்தை கூட ஒரு சிலரெல்லாம் விரிவுபடுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினைப்பீங்க. விரிவுபடுத்துங்க, ஓரளவுக்கு லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்குது. செவ்வாய் நான்காம் இடத்துல அமர்ந்திருக்கிறாரு. அரசாங்க வேலையில் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. அரசு சம்பந்தப்பட்ட துறைகளில் இருக்கிறவங்க ரொம்ப கவனமாக இருக்கணும். ஒரு பத்து பர்சன்ட் பேர் பார்த்தீங்க அப்படின்னா இந்த லட்சக்கணக்கான பேர் இருக்கீங்க இந்த மேஷம் ராசி அன்பர்கள் அப்படின்னா கூட அதில் ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு சொல்லணும் அப்படின்னா ஒரு இருபது சதவீத பேர் வந்துட்டு இந்த அரசு வேலைகளில் இருக்கக்கூடியவர்களாக இந்த மேஷம் ராசி அன்பர்கள் இருப்பாங்க. அவங்க ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏதாவது முக்கியமான பொறுப்புகளை உங்கள்கிட்ட கொடுத்துருக்காங்க அப்படின்னா ரொம்ப கவனமாக கையாளுறது நல்லது. இல்லை அப்படின்னா சின்ன சின்ன பிரச்சனைகள் அப்படிங்கிறது வரக்கூடிய ஒரு சூழல் இருக்குது. நீங்கள் செய்யக்கூடிய விஷயம் கூட ரொம்ப கவனமாக இருக்கணும். இந்த ஒரு காலகட்டத்தில் முயற்சி செய்யக்கூடிய விஷயத்தில் சின்ன சின்ன தடைகள் அப்படிங்கிறது ஏற்படும். ரொம்ப கவனமாக இருக்கிறது நல்லது. அதை நினச்சே கவலைப்பட்டுக்கிட்டு இல்லாமல் அதே இடத்துல நிற்காம அடுத்து நாம் என்ன பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி யோசிங்க. கண்டிப்பாக வருகின்ற நாட்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு மகிழ்ச்சிகரமாக அமையும். புதன் பனிரெண்டு மற்றும் ஒன்றாம் வீட்டில் இருக்கிறாரு. சுபகாரியங்கள் கொஞ்சம் தள்ளி போகக்கூடிய ஒரு சூழ்நிலை அப்படிங்கிறது இருக்குது. அதற்காக கவலைப்பட வேண்டாம். அடுத்து வருகின்ற நாட்கள் ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னே சொல்லலாங்க. வெளியூர் பயணங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். வெளியூர் பயணம் போது கொஞ்சம் செலவுகள் அப்படிங்கிறது அதிகம் ஏற்படும். மற்றபடி வருகின்ற நாட்கள் ரொம்ப மகிழ்ச்சிகரமான நாட்களாக இந்த மேஷம் ராசி அன்பர்களுக்கு அமைஞ்சிருக்குன்னே சொல்லலாங்க. தெய்வ வழிபாடு அப்படிங்கிறது உங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியை தருங்க. அதே போல் தெய்வ வழிபாட்டின் மூலியமாக நிறைய நன்மைகளும் இந்த ஒரு மேஷம் ராசி அன்பர்களுக்கு வருகின்ற நாட்களில் கிடைக்க இருக்கின்றது அப்படின்னு சொல்லலாங்க. குரு பகவான் இரண்டாம் வீட்டில் இருக்கின்றார். மங்கள காரியத்திற்காக இந்த வருகின்ற வாதத்தை நீங்கள் செலவு செய்வீங்க. உங்கள் வீட்டிலையாக இருக்கட்டும் அல்லது உங்களுடைய உறவுகள் வீட்டிலையாக இருக்கட்டும், ஏதாவது ஒரு மங்கள காரியத்தில் கலந்து கொள்ளக்கூடிய ஒரு யோகம் இந்த மேசராசி அன்பர்களுக்கு வருகின்ற வாரத்தில் அமையுங்க. ஆன்லைன் வர்த்தகங்கள் உங்களுக்கு நஷ்டத்தை ஏற்படுத்துகிற மாதிரி அமைஞ்சிரும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். ஆன்லைன் வர்த்தகத்தில் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, அதே மாதிரி ஆன்லைன் வர்த்தகம் மூலியமாக தொழில் தொடங்குறவங்க, இவங்கெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக வருகின்ற நாட்கள் அமைஞ்சிருக்கு. கணவன் மனைவி இடையே இருந்த இந்த சின்ன சின்ன பிரச்சனைகள் எல்லாமே சரியாகி வருகின்ற நாட்கள் மகிழ்ச்சி நிறைந்த நாட்களாக அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாங்க. சுக்கிரன் பன்னிரெண்டாம் வீட்டில் இருக்கிறாரு. ஸோ திருமண பேச்சுவார்த்தை அப்படிங்கிறது கொஞ்சம் தள்ளி போகும். அதற்காக காத்துக்கிட்டு அதே இடத்துல இல்லாமல் அடுத்து என்ன பண்ணலாம், அடுத்து என்னதொரு வரன் எந்ததொரு வரன் நமக்கு கரெக்டாக அமையும் அப்படிங்கிறத முயற்சி பண்ணி பாருங்கள். கொஞ்சம் இறங்கி போங்க. நான் உங்களுக்கு ஈக்குவலாக இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி போட்டி போட வேண்டாம். கொஞ்சம் இறங்கி போகிறது ரொம்பவுமே நல்லது. சனி பகவான் பன்னிரெண்டாம் வீட்டில் இருக்கிறாரு. தொழிலில் எதிர்பாராத அளவுக்கு திடீர்னு லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்குது. பணம் தட்டுப்பாடு ஒரு அளவுக்கு வருகின்ற நாட்களில் குறையும். குடும்பம் பற்றி ஒரு விதமான கவலை அப்படிங்கிறது இதனால் வரைக்கும் இருந்திருக்கும். நம்ம ஒன்று சொல்கிறோம், நம்ம குடும்பத்தில் இருக்கிறவங்க கேட்கவே மாட்டேங்கிறாங்களே அப்படிங்கிற மாதிரியான ஒரு விதமான கவலை இதனால் வரைக்கும் இருந்திருக்கும். இனி அந்த நிலை அப்படிங்கிறது மாறும் அப்படின்னு சொல்லலாங்க. ராகு பகவான் பன்னிரெண்டாம் வீட்டில் இருக்கிறாரு. வீட்டில் பார்த்தீங்க அப்படின்னா ஏதாவது ஒரு கெட்ட பெயர் வர்றதுக்கு ஒரு ஒரு சூழ்நிலை அப்படிங்கிறது இருக்குது. உங்களை நீங்களே அதில் தலையிட்டிருக்க மாட்டீங்க. ஆனால் திடீர்னு பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் பேருக்கு சின்ன சின்ன கெட்ட பெயர்கள், அவ பெயர்கள் இது எல்லாமே வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. கவனமாக இருக்கணும். ஒவ்வொரு இடத்துலையுமே நீங்கள் க கலந்து கொள்கிறீங்க, ஒரு சுப காரியத்திலேயோ இல்லை துக்க காரியத்திலேயோ கலந்து கொள்கிறீங்க அப்படின்னா கூட கொஞ்சம் கவனமாக இருங்க. அந்த இடத்துல நீங்கள் சின்னதாக ஏதாவது ஒரு வார்த்தையை போட்டிங்க அப்படின்னா கூட அது உங்களுக்கு கெட்ட பேரை வாங்கி கொடுத்துரும். அதனால் கவனமாக இருக்கிறது அப்படிங்கிறது நல்லது. கேது பகவான் ஆறாம் வீட்டில் இருக்கிறாரு. தொழிலில் கொஞ்சம் மந்த நிலைக்கான காணப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை அப்படிங்கிறது இருக்குது. நண்பர்கள்கிட்ட பேசும்போதும் கொஞ்சம் கவனமாக பேசுங்க. ஒரு சில இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய நண்பர்கள் தான் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பாங்க. புதியதொரு நண்பராக இருந்தாங்க அப்படின்னா கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். பழைய நண்பர்கள் உங்களுக்கு எல்லா இடத்துலையும் பக்கபலமாக இருப்பாங்க. இன்னுமே எங்களுடைய வாழ்க்கை மகிழ்ச்சிகரமாக இருக்கணும் அப்படின்னா செவ்வாய்க்கிழமை தோறும் முருகப்பெருமானை வழிபட்டுட்டு வாங்க. செவ்வாய் பகவானுடைய அந்த ஆதிக்கத்தில் போயிட்டு நீங்கள் இந்த ஒரு விஷயத்தை மட்டும் செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்லதொரு மாற்றம் வரும். உங்களுடைய முருகப்பெருமானை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா முருகனுக்கு அரோகரா, கந்தனுக்கு அரோகரா, வேலனுக்கு அரோகரா அப்படிங்கிற அந்த ஒரு மூல மந்திரத்தை மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். அப்படி தெரிவிக்கும் போது நீண்ட நாள் வேண்டுதலாக ஒரு விஷயம் மனசுலேயே வச்சிட்ருப்பீங்க இல்லைங்களா, அந்த விஷயம் கூடிய விரைவில் நடைபெறணும் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிக்கிட்டு செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக நடைபெறும். இந்த மேசம் ராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கு அடுத்து வரக்கூடிய ஏழு நாட்களும் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாங்க. மேசம் ராசியில் அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்கள் அப்படிங்கிறது மகிழ்ச்சிகரமான நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாங்க. ஏன்னா இந்த ஒரு காலகட்டத்தில் நீங்கள் முயற்சி செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்கு. பண வரத்து ஓரளவுக்கு திருப்திகரமாக இருக்கும். செலவுகள் மட்டும் இந்த வாரத்தில் கொஞ்சம் அதிகமாகும். புதிய தொழில் தொடங்கலாம் அப்படிங்கிற ஒரு ஆர்வம் அதிகரிக்கும். அரசு வேலையில் இருக்கிறவங்க மற்றும் அரசு சார்ந்த துறையில் இருக்கிறவங்களும் ரொம்ப கவனமாக இருக்கணுங்க. அரசு சம்பந்தப்பட்ட வேலையில் இருக்கிறவங்களுக்கு நல்லதொரு பதவி உயர்வு, ஊதிய உயர்வு இதெல்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இருந்தாலும் இந்த ஒரு காலகட்டத்தில் உங்களுக்கு கொடுத்ததொரு வேலையை நீங்கள் கரெக்டாக செய்யணும். ஃபைல்லாம் வச்சுருக்கீங்க அப்படின்னா ரொம்ப பத்திரமாக வச்சுக்கணும். அதே மாதிரி கரெக்டாக மெயின்டைன் பண்ணிட்டு வாங்க. ஏதாவது சின்ன தவறுகள் இருந்தால் கூட உங்களுக்கு சின்னதொரு அவப்பேர் நடக்கக்கூடிய ஒரு ஒரு சூழ்நிலை அப்படிங்கிறது இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது அப்படிங்கிறது நல்லது. இதுவரை எடுத்திருந்த அந்த நல்லதொரு பேருக்கு ஏதாவது சின்ன சின்ன கலகங்கள் அப்படிங்கிறது வரும். கொஞ்சம் கவனமாக இருக்கிறது அப்படிங்கிறது நல்லது. பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்கள் மகிழ்ச்சிகரமான நாட்களாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. பழையதொரு பகை கூட இந்த ஒரு காலகட்டத்தில் வந்துட்டு ஒருவருக்கு ஒருவர் புரிந்து நட்பு பாராட்டக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வாரமாக வருகின்ற வாரம் அப்படிங்கிறது அமைஞ்சிருக்கு. செலவுகள் மட்டும் இந்த ஒரு வாரத்தில் கொஞ்சம் அதிகமாகும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது அப்படிங்கிறது நல்லது. குடும்பத்தில் வீண் வாக்குவாதத்தை கொஞ்சம் தவிர்த்துக்கோங்க. இந்த ஒரு காலகட்டத்தில் ஒரு புதியதொரு மகான்களையோ அல்லது பெரிய சித்தர்களையோ சந்திப்பீங்க. அவங்க மூலியமாக சின்ன சின்ன மாற்றங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் வருங்க.
உங்களுடைய முயற்சியில் நல்லதொரு முன்னேற்றம் அப்படிங்கிறது வரும் அப்படின்னே சொல்லலாம். சிலருக்கு தேவையற்ற கொஞ்சம் அலைச்சல் ஏற்படுங்க. அதே மாதிரி நல்ல நண்பர்கள் சேர்க்கையால் வருகின்ற நாட்கள் அப்படிங்கிறது மகிழ்ச்சிகரமான நாட்களாக இந்த பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு அமைஞ்சிருக்கு. கார்த்திகை ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு வருகின்ற வாரம் மகிழ்ச்சிகரமான வாரமாக அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாங்க. இந்த ஒரு காலகட்டத்தில் ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீங்க. வெளியில் எங்கேயாவது பயணம் செல்வீங்க. அந்த பயணங்கள் மூலியமாக கூட நிறைய நன்மைகள் அப்படிங்கிறது கிடைக்கும். அது அதனால் இந்த ஒரு காலகட்டத்தில் முயற்சி செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் உங்களுக்கு சாதகமாக அமையும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேஷம் ராசியை பற்றி மேலும் நிறைய டீட்டெயில் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.